நல்லா பாடுவேன் சார் நான்.
ஆ
ஆ பாருங்க, பாட்டு பாடுவான், எல்லாமே தெரியும் அவன்.
பாட்டு நல்லா பாடுவேன்
என்ன கச்சேரி கூப்பிட்டு வந்தோம்?
இப்போ நாங்கள் பாடுறவங்க கூட்டி வந்தீங்களா அவனா?
டேய், நான் கச்சேரி கூப்பிடு உன்னை கூப்பிட்டு வந்தோண்ணா?
சார் சார்
ஆ, கச்சேரிக்கு வீட்டில் கச்சேரி வீட்டில் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வந்தோனையா?
எப்படி நடிக்கிறேன் பாருங்க.
ஆ, நீலாம் சினிமா போனோம்.
வா இங்கே வா, பக்கத்தில் நில்லு, அப்படி ஓடிடாத சைஸா நில்லு.
சார், அதாவது ஏதாவது தப்பு செஞ்சுருக்கேன், பட் ஆனால் என்னென்னங்கிறது மொத்தத்தையும் கேட்டுட்டு போவோம் சார்.
இப்படி
இப்போ நம்ம இங்கே கூட்டு போய் நம்ம அடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்,
சேகர் செத்துருவேன்.
அடியில் வந்துட்டு ஏதாவது நாய் போச்சுன்னா தப்பாயிரும் சார். இப்போ நம்ம விசாரி
ஆயிட்டு போகுதுங்க. நீங்கள் என்னங்க நீங்கள் எங்க பயப்படுறீங்க?
சார் விசாரிச்சுக்கிறோம் சார். இருங்க சார், நீங்களே என்ன சார் நடவடிக்கை எடுக்கிறது? நீங்கள் என்ன சார் சொல்லட்டும் சார்.
ஏய், அடுத்து என்ன பண்ண? என்ன
இப்போ அந்த பெண்கள்கிட்ட என்னென்ன பேசணும் அவன்கிட்ட கேட்டு வாங்கிடுவேன் சார். அந்த
உன் செல் எடுத்து வா, உன் சிம் எடுத்து வா, செல்லு மெமரி கார்டு எல்லாத்தையும் எடுத்து வா. பல உடஞ்சுன்னு சொன்னில, எடுத்து வா.
சார்.
சார் தொடா ஜட்டி போடலவன், ஜட்டி போடலவன்.
செல்லு நான் யூஸ் பண்ணுறது இல்லை சார். ஒரு சார் ஒரு
ஆ
ம்
நான் எதுவும் பேசலை சார் அவங்கள்ட்ட. அவங்க
எதுவும் பேசலை. ஆடியோ ஆடியோ எடுத்து காட்டவா? ஆ உன் ஜட்டி சைஸ் என்ன கேட்கலையா சார்?
முழிக்கிறானுங்க திரு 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 திருன்னு.
கொஞ்சம் அப்படியே சார்.
நீங்கள் பாருங்க, அப்போதான் என் டென்ஷன் உங்களுக்கு புரியும்.
யூடியூப்லேயே வந்திருக்கு சார். விடிய விடிய சிவராத்திரி கேளுங்க, காத்து கருப்பு உடை பாட்டு கச்சேரி.
ஹலோ,
என் பண்ணி பையில பண்ணிக்கு பிறந்தவனே போன் பண்ணி இப்படிலாம் பண்ண என்னடா பண்ண? தூங்க விடேன்டா, ஏன்டா இப்படி பண்ற? உன் பாட்டு கேட்க நான் இருக்கிறேன்.
பாருங்க சார், அந்த பொண்ணு கதறுது.
ஆ, என் காத்து கருப்பு பேதியில போன
ஆ ஆ
எதுக்குடா போன் பண்ணி பாட்டு பாட்டு வச்சுட்டு இருக்கிற?
ஆ ஆ எப்போ பார்த்தோம் ஆ
ஆ
மாட்டியா?
ஆ வினு சக்கரவர்த்தி ஆ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி
விடிய விடிய போன் பண்ணிட்டே இருக்கிற.
இன்னும் இன்னொரு பாட்டு மட்டும் பாடிக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
உன் பாட்டு எனக்கு தூங்க டைம் ரெண்டரை மணிடா. ஏன்டா ஏன்டா
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஒரே ஒரு பாட்டு மட்டும்.
கடவுளே, என்னதான் பண்ண எனக்கே தெரியல. தூங்க.
வாடா. இதெல்லாம் உன்னை பார்த்து தூக்கம் வேணும்.
சார். இது இதுக்கே நீங்கள் இப்படி கோபப்படுறீங்க. பெண்கள்கிட்ட நைட் நைட்டு விடிய விடிய கால் பேசுனதுக்கே நீங்கள் சரியா?
ஆ, அப்போ எத்தனை
சார் இல்லை சார்.
இது ஜட்டி சைஸ் எல்லாம் கேட்குறான் சார்.
என்ன இல்லை சார், வாங்க வாங்க கூட்டி போங்க.
அம்மா
சார் கூட்டு போயிடும், கூட்டு போயிடும், கூட்டு போயிடும்
சார் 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 வேணாம் சார். சார்
என்ன வரேன் உன் தெரிஞ்ச பெரிய
என்ன என்ன வேணாம்,
சார்.
பெரியவங்களை கூப்பிட்ற வீட்டில் இருக்க பெரிய கூப்பிடு.
பாட்டி பார்க்குறா, பாட்டி பார்க்குறா. இல்லை அவங்க பாட்டிகிட்டே சொல்லிடுவோம், பாட்டிகிட்டே சொல்லிட்டு போயிடும். பாட்டி இந்த மாதிரி என்னென்ன செஞ்சிருக்கான்னு சொல்லுவோம். சொல்லிடுமா தம்பி? பாட்டிகிட்ட சொல்லிடுமா? சொல்லிடுமா?
ம் வேணாம் சார்.
புரியல.
டேய், இப்போ நாடாக்கிற மாதிரி இருக்கானே அவன்.
பயப்படாத,
பயப்படாதடா,
சொல்லு. சொல்லுமா வேணாமா சொல்லு, சொல்லு.
திருட்டு மொழி முழிக்கல, மொழியை பாரு.
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இங்கே நிற்கிறது.
என்னடா ஏதாவது பேசுற வாயை திறந்து அதை சொல்லு.
சார் இனிமேல் பண்ண மாட்டேன் சார், சத்தியமா
அவர்கிட்ட சாட்ட சொல்லு.
வண்டி எடுத்த சொல்லி அவனை ஏற்றிட்டு போனால் அங்கே வச்சு பார்த்துக்குறோம், நம்ம
ஐயோ கால் வந்துட்டு இருக்கு எனக்கு, தூக்கிட்டு வர சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லு, சாட்ட சொல்லு.
சார்.
கண்ட்ரோல் ரூமில் வச்சு பார்த்துக்குறோம்.
இனிமேல் பண்ண மாட்டேன் சார், சத்தியமாக பண்ண மாட்டேன் சார்.
வா
அங்க சொல்லுடா. இவர் சார் இல்லடா, இவர் டம்மிடா,
சார் இனிமேல் பண்ண மாட்டேன் சார்.
இவர் என்னோட கீழே போஸ்டிங்கடா
கும்புறசாமி கும்புறசாமி.
இருக்கா
கும்பிட்றது கும்பிட்ற நின்று பெரிய நடிக்கிற மாதிரி இருக்க திறமை உனக்கு எனக்கு.
சார். பாட்டு பாடுவான் சார், நல்லா
பாட்டு போடுவான்.
மூஞ்சி பாரு, கம்முறத.
பாட்டு பாடுவான், டான்ஸ் ஆடுவான், நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கான் சார். அதனால தான் சார் அவனை இவ்வளோ இவ்வளோ நேரம் தம் என்னதான் இருந்தாலும் அவனுக்குள்ள இருக்க கலைஞனை நான் மதிக்கிறேன்.
இப்போ அதை என்ன பார்க்கறதுக்காக வந்தீங்களா?
அவன் தப்பா பேசுறதுக்கு யார் காரணம்? நீ தப்பா பேசுறதுக்கு யார் காரணம் சொல்லு.
ம் ஜிபி முத்து ஜிபி முத்து சூர்யா இவங்க தான்.
அட செத்த புறம்போக்கு.
நீ தப்பா பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீ தப்பா பேசுற உன் வாயில, நீ பேசுறவெல்லாம் பெண்கள்கிட்ட பேசுற சொல்லு.
அவர் தான் ஜிபி முத்து தான் அதை மாதிரி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு.
அதனால நீனும் பேசுறியா?
நல்லா பாடுவியா?
நீ பாடுவேன் சார், நல்லா பாடுவேன் சார்.
ம், உங்கள் பாட சொல்லுங்க பார்ப்போம்.
ஏ சப்புன்னு அடிச்சு எடுத்து ஏற்றிட்டு போகிற விட்டு பாட்டி பார்க்குறா பார்க்குறாங்கன்னு இருக்கீங்க.
சார் டக்கு டக்குன்னு அவங்க நடவடிக்கை எடுக்க முடியாது சார். உங்க உங்க இஷ்டத்துக்குலாம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கூட்டிட்டு வந்தோம் என்ன சார்?
பாட்டி உள்ள போ,
பாவம் அவ வந்து நடந்து வர்றா, ஏன் தேவையில்லாத வேலையை இழுத்து விட பாக்குற? சொல்லுங்க பாட்டி.
என்ன நடந்துச்சு இது எந்த ஊர்?
ஒண்ணும் இல்லை பாட்டி, தம்பி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறேன், அது கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் பாட்டி. ஒண்ணும் இல்லை, நம்ம தம்பி தான், பார்த்துக்கலாம்.
அது அது எனக்கு யாருன்னு எனக்கு தெரியாது.
நீங்க ஒன்றும் பதற வேணாம் பாட்டி, நீங்க போங்க. தம்பி வந்துட்டு
நீ போ, நான் வரேன், நீ போ.
ஏய் இருடா, நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்க பாட்டி, நான் அனுப்பி விட்றேன் பாட்டி, நான் பேசிட்டு அனுப்பி விட்றேன்.
டேய் நீ வாடா, டேய் நீ வாடா.
தம்பி இந்த வீடியோ பண்றான்ல,
போத்தா ஒன்றும் இல்லத்தா, நீங்கள் போங்க.
அப்போ மாதிரி ஒரு ரெண்டை போடுங்கன்றேன்.
டிக்டாக்லாம் பண்றாங்க, நல்லா ஒழுக்கமாடுறான்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவோம் பாட்டி.
நீங்கள் போங்க தா, ஒன்றும் தர.
ஆ ஆ
அதுதான் இப்போ போயிட்டு வரட்டுமா?
நீங்க போங்க, நீ போங்க, நீ போங்க,
ஆ சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
நீட்டியாப்பா?
நீ போங்க, நீ போயிருங்க, நீ போய் ரெஸ்ட் எடுங்க.
ஒன்றும் இல்லை, போங்க.
உடம்பு முடியாத காலத்துல நீங்க நீ ஒரு ஒரு வர்றாங்கலாம் பாட்டி மேல அக்கறையில தான் வர்றாங்க, அவங்கள வேகம் பண்ற நீ.
டேய் வாடா
போங்க பாட்டி, நீ போங்க பாட்டி, போங்க பாட்டி, உட்காருங்க.
வாடா,
சங்கடமா இருக்குடா. ஏண்டா இவ்வளவு நல்ல குடும்பத்துல பிறந்துட்டு நீ ஏன் இப்படிலாம் தப்பு செஞ்சுட்டு திரியிற? நீ என்ன சார் செய்யலாம் நீங்க சொல்லுங்க சார். இப்ப விட்டுட்டு போயிருமா, மன்னிச்சு விட்டு போயிருமா, இல்ல என்ன செய்யலாம் இவனை சொல்லுங்க.
மன்னிச்சு விட்டு போகிறதா?
ஏ
இவர் ஏன் இவ்வளவு நேரம் உன்னை பேசாம இருக்காரு தெரியுமா? நான் இவரை பேசாம ஏன் தடுக்கிறேன் தெரியுமா? வணக்கம் கசீலையோட அத்தை பையன், வணக்கம் கசீலையோட அத்தை பையன். கல்யாணம் பண்றதே இவர் தான் இனிமே, கல்யாணம் பண்றதே இவர் தான் இனிமே.
லாலே லாலே லாலா.
இவர் வந்து எனக்கு வருத்தப்பட்டு சொன்னாலதான் நான் சார்ட்ட கொண்டு போய் சேர்த்த இந்த விஷயத்த. தெரியுமா தெரியாது? இவரை பாத்திருக்கே இல்லையா? பேசுடா வாயை திறந்து.
தெரியுங்க, அவன் நடிக்கிறாங்க அவன்.
தெரியாது தெரியாது ப்ரோ, தெரியாது.
ஆ
வணக்கம் குசீலா தெரியாது உனக்கு? வணக்கம் குசீலா தெரியாது?
சி ஷீலாக்காவை தெரியும், இவங்களை தெரியும்.
சீலா அக்காவா?
அக்காவா?
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
ஜட்டி சைஸை கேட்டுட்டு அக்காவா?
பின்றியடா.
நல்லா நடிக்கிறான் சார் இவன், முரட்டு நடிகன் சார்.
டேய்
இவனை
ஐயய்யே.
நிமிர்றா நிமிர்றா,
உள்ளதுக்கு போடுவான் சார். இவனெல்லாம் வந்து கதற கதற கூட்டிட்டு போவான் சார் இவனெல்லாம்.
டேய் கண்ணை பார்த்து பேசு.
சார் இவரை கட்டி வச்சு அடிப்போம் சார்.
வாங்க வா.
சார் சார் நான் சொல்கிறேன், உங்களுக்கும் உங்கள் அத்தை பொண்ணுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதுக்காண்டி நாங்கள் இது பண்ண முடியாது சார்.
வண்டியை வண்டியை நீ வண்டியை எடுத்தாப்பா.
நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுங்க சார், நான் கூட விசாரிச்சுட்டு கூட்டிகிட்டு வரேன் சார்.
இப்போ டக்குன்னு கூட்டு அவன் வரணும்.
நீங்கள் போங்க சார். நீங்கள் இல்லை சார், சார் அவன் ஒரு இசை கலைஞன், அதனால தான் சார் இவ்வளோ மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சே கலைங்களா பாட்டுலாம் போடுவானா?
ஆ இசை கலைஞன், பாட்டு பாடுவான், டான்ஸ் ஆடுவான், பிச்சு விட்டுருவான் சார். அதனால தான் சார் இவ்வளோ இது பண்ணி இவ்வளோ தவறுகள் பண்ணியுமே நான் மன்னிச்சு விட்டு வச்சிருக்கேன்.
ஆ இந்த பாடு, ஒரு பாட்டு பார்ப்போம்.
ம் பாட்டு பாடு, ஏதாவது ஒரு பாட்டு, ஏதாவது ஒரு பாட்டு பாட தெரியுமா?
ஆ சிரிக்கிறேன் பாருங்க போட டக்குன்னு சொன்னோன்னு.
ஒரு அவங்களுக்கு பாட்டுனா அவங்களுக்கு அப்படியே சந்தோஷம் வந்துருச்சு.
ஆ
பாட்டு பாடுனா விட்டுற மாட்டான். நீ உண்மையால இப்போ சொல்றது உண்மையா பொய்யான்னு அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பார்த்துட்டு இருக்காங்க. பிரச்சனையை பெருசாக வளர்க்கணும் தம்பி. ஏதாவது ஒரு பாட்டு பாடி சாரை சந்தோஷப்படுத்து. சார் வண்டியில் இருப்பார், நான் பார்த்துக்கிறேன்.
நாங்கள் தூக்கி கொண்டு வெளுப்பீங்கன்னு பார்த்தா பாட்டு பாடுங்கன்னு இருக்கீங்க.
சார் இருங்க, உண்மையா சொல்கிறேன்னா இதுலேயும் பொய்யானா உண்மையானு சொல்லு பார்ப்போம்.
தம்பி இருங்க இருங்க, என்ன செய்யலாம் பார்ப்போம்.
நீ உண்மையில பாட்டு பாட தெரியுமா உனக்கு?
ஆ பாடுங்க.
என்ன பாட்டு பாடுவா?
ஏ ஜிங்கனமணி ஜிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. ஏ வெங்கலக்கினி வெங்கலக்கினி மூலம் என்னும் மந்திரமே
ஸ்டெப்போட ஸ்டெப்போட
மோளவா?
நீ.
மோளா பாடும்போது தப்பான வரிகள் வரக்கூடாது. இதுலேயும் கெட்ட வார்த்தை வருது உனக்கு வருது.
டேய் என்ன நடிக்கிறியா?
சரியான வார்த்தையை பாடு, ஸ்டெப்பு போட்டுக்கிட்டே லைட்டா. ஏன்னா சார் சந்தோஷப்படுத்து. சாரை சந்தோஷப்படுத்தினா இவர் அவ்வளோ பெரிய ஆள். இவரை சந்தோஷப்படுத்தினீங்கன்னா நீ பெரிய ஆளாயிரலாம்.
போய் தொலை அப்படின்னு விட்டுறலாம்.
இவர் யார் தெரியுமா? இவர் என்ன அதிகாரி தெரியுமா? இவரு
ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, கண்ட விட்டு கண்ட, குறிக்கோளோட பாஞ்சு குறி வச்சு தாக்குறான்.
இவர் என்ன அதிகாரி தெரியுமா உனக்கு? உன்னைய மாதிரி தப்பு பண்றவங்கள தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இவர் வெள்ளந்தியான மனிதனா இருக்க போய் தான் இவெல்லாம் விட்டு வச்சிருக்க. இல்லை மத்தாலாம் என்னன்னா உன்னை கூட்டு போய் வேற மாதிரி ஆயிருக்கான். நீ பண்ணு.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்க காரணம் அவராலே பேசாமல் இருக்கேன் நான்.
எவ்வளோ பெண்கள்கிட்ட கேவலம் பேசியிருக்க. பாட்டு சிங்கடமணி, நல்ல ஒழுக்கமான பாட்டா பாடு. டான்ஸ் ஆடிட்டே பாடானா பாடு
பாடுறா
பாடு பாடு.
பாடா பாடுன்னு என்ன அர்த்தம்?
ஆராரிராரோ நான் இங்கு பாட
ஐயா சாமி எஜமா மகாபிரபு.
முழிச்சிருவாங்களே நீ பாடுற அந்த குரலுக்கு.
ஏங்க பாடுறது என்கரேஜ் பண்ணுங்க, நல்லா பாடுறாங்க.
என்னோட என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே.
இப்படி இப்படி இப்படி
ஆராரிராரோ ஆரிரோ ஆரோ ஆராரிராரோ ஆரிரோ ஆரோ.
மேலும் நானும் சொன்னதே அதை நான் அறிவேனே.
இப்படி
அம்மா என்று மன்னிரவே மன்னிரவே
மண்ணிரவேவா மந்திரமே ஆ
மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே.
ஆ இங்க
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ
இப்படி இப்படி பல
கை தூக்க வேணாங்க, கை தூக்க வேணாங்க.
கண்ணுறங்கு.
கர்ம கர்மா.
சார் எப்படி சார் ஓகேவா?
குளிச்சுட்டு வந்துடுறேன்
இது வீச்சம்மா
குளிச்சுட்டு வந்துடுறேன் சார்.
விட்டு வா.
சார்
இப்படி டான்ஸ் நல்லா ஆடுவான் சார். எல்லாமே செய்வான், எல்லாமே எல்லாமே செய்வான்.
இது வேற பண்ணுவானா?
பெண்களை கவர் பண்றதுக்கு இவன் செஞ்ச வேலையெல்லாம் என்னென்ன, ஆம்ஸை காட்டுறது, ஜஸ்ட் அப்படி விரிச்சு காட்டுறது,
ஃபுல்லாக பித்தலாட்டம், ஃப்ராடு, டான்ஸு. இந்த வாய் இந்த வாயை வாயை ஒரு மாதிரி வைப்பி, வாயை வாயை ஒரு மாதிரி வைப்பானே.
மைக்கை பிடிச்சிட்டு பாட்டு பாடுறது, அந்த தொண்டை கட்டின மாதிரி ஒரு பாட்டு போடுவான் சார். வேற லெவலில் இருக்கும் சார்.
ஆ
அதனால தான் சார் நான் மன்னிச்சு விடலாமே நினைச்சேன்.
என்னமோ பாட்டில் அது நல்ல பாட்டுங்க அது.
தொண்டை கட்டின மாதிரி ஒரு பாட்டு பாடி பாடு.
பாடு, அதையும் பாடு, கேட்டுருவோம்.
ஆ. கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதல தான் சேர்த்து வைப்பா. கவலைப்படாதே சகோதரா. எம்மா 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 பருவத்தில சும்மா மயங்கவில்லை அம்மா, மனச பார்த்த காதல் தானம்மா.
பாத்தீங்களா சார்?
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதல தான் சேர்த்து வைப்பா.
இப்போ தெரிஞ்சிச்சா? எல்லாத்துலேயும் அம்மா அம்மான்னு சொல்கிறான். ஆனால் பேசுகிற ஃபுல்லாக
பேசுறல
கவலைப்படாதே
பெண்கள்கிட்ட.
டிவியில் ரெடியா இல்லை வச்சுக்கலாம்.
சகோதரா.
வா
பெண்கள் நீ பண்ணுறது ஃபுல்லாக பெண்கள்கிட்ட, எல்லா செட்டையும் பெண்கள்கிட்ட பண்ணுவா.
வா,
கவலைப்படாத சகோதரா, களவாணித்தனத்தை பண்ணுறது ஃபுல்லாக.
கூட்டு வாங்க, கூட்டு வா.
இல்லை சார், டவுசரை கழட்டி.
வண்டியில் ஏற்றிட்டு அங்கே வச்சு பேசு.
ம் சார் நீங்கள் இருங்க, நான் கொஞ்சம் பேசி தம்பிக்கு ஒரு சில விஷயங்களை அட்வைஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
கூட்டு வா.
தப்பு பண்ணிட்டாலும் அவனை வந்து மன்னிக்க மன்னிச்சு விடுற பழக்கம் நமக்கு இருக்குது சார்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே இல்லையடா.
நீங்கள் வந்துட்டு மன்னிக்க மாட்டீங்க, நான் மன்னிக்கிற கேரக்டர் எனக்கு.
நான் வண்டியில் உட்காந்துருக்கேன், கூட்டம்.
இவர் என்ன உனக்கு என்னையா, உன் அத்தை பொண்ணு செஞ்சிருக்கானே, எதுவும் செய்யணுமா, அடிக்கணுமா?
நான் தூக்கி போய் மிதிக்கணும், வதக்க வதக்கணும்.
பொண்ணு அந்த எப்படி உன்னை அடுத்த ஒரு ஒரு மேரேஜ் பண்ண போறாரு, இவர்கிட்ட எப்படி இவர் பொண்ணுகிட்ட எப்படி நீ பேசலாம் அந்த மாதிரி? அப்புறம் அக்காங்கிற.
பேசுகிற பேச அக்கா
சரி அவனை கிளப்பி கூட்டுறோம் சார், கிளப்பி கூட்டுறோம், கிளப்பி கூட்டுறோம். இவன் ஏன்னா எனக்கே பதில் சொல்ல முடியும்.
தாங்க நான் அப்போல்லாம் சொல்கிறேன், தூக்கிட்டு வாங்கன்னு தாங்க சொன்னேன்.
நீ இப்போ கிளப்பி ட்ரெஸ்ஸை போடு, ட்ரெஸ்ஸை போடு. இல்லைன்னா ஒன்று செய், நீ சட்டையை கழட்டி கையை முடிச்சு விடுங்க sir.
Sorry bro, sorry bro, sorry bro.
sir எங்கே சாரி கேட்குற? சாரி ப்ரோ சாரி ப்ரோன்னு கேட்டால் போதுமா? மன்னிப்பு சார், பிடிங்க சார், பிடிச்சி தூக்குங்க சார்,
தம்பி என்னெல்லாம்
அண்ணா
சார் தூக்குங்க சார், தூக்குங்க சார்,
ப்ரோன்னு சொல்ல சொல்லாத, என்னெல்லாம் ப்ரோன்னு என்னெல்லாம்
அண்ணா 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 அண்ணா
தூக்கு. வா. ஏ இரு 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 இரு. இப்போ எதுக்கு இப்போ எதுக்கு எதுக்கு கத்துற? இப்போ எதுக்கு கத்துற? அண்ணன் என்னன்னு எதுக்கு கத்துற? நீ தப்பு செய்யலையா? தப்பு செஞ்சில வா போவோம் வா. எந்திரி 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 வா. இப்போ யார் வர்றது?
எந்திரிக்கா ட்ரௌசர் ஊத்து விடுவா.
யார் என்ன யாரை பார்க்குற நீ?
நெஞ்சே வலிக்குது,
நெஞ்சு வலிக்குது.
ஐயோ என்னென்ன நடிப்பு நடிப்பு, டேய் நடிப்பு கோழி. ஆ மன்னிச்சு விட்டாச்சுங்க, விடுங்க, மன்னிச்சு விட்டாச்சு, மன்னிச்சு விட்டாச்சு. எந்திரி எந்திரின்னு சொல்லியாச்சு, மன்னிச்சு விட்டாச்சு, எந்திரி. சரி எந்திரி எந்திரி, போ போ, வீட்டில் இருக்கட்டுங்க, பா விட்டுரும் விட்டுரும். யாரோ உங்கள் மாமான்னு சொன்னீங்களா, அவருக்கு போனாடி, அவனுக்கு அவரை கூட வர சொல்லி விட சொல்லிட்டு போயிடுவான். சரி ஓகே, முடி சரியாயிருச்சுல? இப்போ சரியாயிருச்சுல? சரியாயிருச்சா இல்லையா? கையெடு கையெடு, நடிக்காத, ஆக்ஷன் போடாத போ. இந்த பாக்கெட்லேருந்து காசு விழுந்துருச்சு, ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா.
ஆ லவக்கணும் வாங்குற இப்போ வலிக்கிற நெஞ்சு
ம் சரி போ, இனிமேல் தவசிய கூடாது சரியா? கையை அதுலேருந்து நெஞ்சு இந்த பக்கம்ல இருக்கேன், மாற்றி வச்ச மாதிரி இதே அந்த பக்கம்லடா நெஞ்சு இருக்கேன்.
எடுத்துட்டு வாங்கங்க.
வலிக்குது சார்.
ஜி வா, நான் இல்லை சொல்லிட்டு சார்கிட்ட சொல்லிட்டு போயிரு, மன்னிச்சுங்க சார் சொல்லிட்டு போயிரு.
இப்போ மட்டும் நல்லா இப்போ மட்டும் நல்லா இல்லையா? ஆஹா,
நெஞ்சு வலிக்கல சார், நான் பொய்யா தான் செஞ்சேன்னா பொய் செஞ்சேன்னு சொல்லிடு.
ஒரு நூறு அடியாவது அடிக்கணும் அவனை.
எதுக்கு சும்மா இருங்க பாவம்.
எனக்கு தோணுது நான் அடிக்கணும்.
டான்ஸ் ஆடுவீல நீ?
ஒரு பத்து அடி மட்டும் அடிக்கட்டும் சார், ஒரு பத்து அடி மட்டும் அடிக்கட்டும் சார்.
அப்புறம் நான் அவனே சரின்றேன்.
பத்தடியா? ஒரு அடிக்கு தாங்க மாட்டாங்க உங்கள் அடிக்கலாம், நீங்களும் மிருகமுங்க. சரி ஒரு டான்ஸ் ஆடி எங்களை சந்தோஷப்படுத்துறியா? அப்போது உன்னை மனசார ஏற்றுக்கிறோம். சாரையும் வர சொல்கிறோம்.
அவரை வர சொல்லுங்க, அவர் சொல்கிறட்டுங்க, நீங்கள் பேச அவரை வர சொல்லுங்க.
ஆ சரி வேறு யார் வர்றது? யார் வர்றது? யார்?
அவர் மாமா வர்றாரு. மாமா
அவரை கூப்பிடு, அவர்கிட்ட கூட சொல்லுவோம், அவரோட கூப்பிட்டு சொல்லுவோம். வா, பொம்பளைய குளிக்கிறத போய் பார்க்குறானா?
வாங்க. இந்த விஷயம் பண்ணியிருக்கேன். பார்க்குறேன், இந்த பக்கம் வராதரான்னு சொல்லிக்கேன் நான்.
ம் ம் இங்கே வா, நில்லு நில்லு.
உனக்கே வந்த ஆ ஏன் இந்த
அண்ணா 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 நீங்கள் விடுங்க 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 அண்ணா, கோவப்படாது. அண்ணே நீ எதுக்கு கோவப்படுறீங்க? விடுங்க விடுங்க. நான் ஒரு
சொல்லிக்கிட்டு.